அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு மிக்ஸி கிரைண்டர் வாங்கினோம், அமேசானில் வாங்கினோம். அது பார்சல் வந்திருக்கு. அதை அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ அதை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது இந்த மிக்ஸி வந்து கிரைண்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி சட்னி வைக்கிறதுக்கு, மற்ற மிளகாப்பொடி இது மாதிரி அரைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படிங்கிறத அதை பார்க்கலாம். அதில் இந்த கேரண்டி கார்டு, அதை எப்படி யூஸ் பண்ணுறது மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் அந்த மிக்ஸி மோட்டார் அதை எடுக்கிறாங்க. நல்லா பெருசாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. சீக்கிரம் பிரிங்க பாருங்கள், பிரிச்சுட்டாங்க. இப்போது அதை எடுத்து சைடில் வச்சுட்டாங்க. அதை நல்லா இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா அதை நமக்கு ரொட்டேட் பண்ணுற சுவிட்சு, ஸ்பீடு வைக்கிறது இருக்கு இல்லையா, கண்ட்ரோல் இருக்குது. இப்போ அடுத்தது இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அதை பிரிக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜார்கள் தான் இருக்குது. அதில் மிக்ஸி மிஷின் தனியாக இருக்குது. ஜார் ஒரு பாக்ஸில் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. நல்ல பார்சல் நல்லா செமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த மிக்ஸி அதனுடைய ஜார் எடுத்து பார்க்குறாங்க. ரொம்ப சின்னதாக இருக்குது. அது மிளகாய் பொடி அரைச்சிக்கலாம். ரெண்டு பேர் அல்லது மூணு பேருக்கு தேங்காய் சட்னி அல்லது பொட்டுக்கடலை சட்னி அதில் அரைச்சிக்கலாம். அதனால சின்ன ஜார் ஒன்று இருக்குது அதில். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய ஜார், அஞ்சு பேர் ஆறு பேருக்கு அரைக்கிறதுனா அதில் சட்னி மிளகாய் பொடி மற்றது அதில் அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கும் விட பெருசு, அதில் நமக்கு தேவையானது வீட்டுக்கு தேவையானது அதில் அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் அதை விட பெரிய ஜார் ஒன்று எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இதான் மாவு அரைக்கிறதுன்னு நினைக்கிறேன். மாவு அரைக்கிறது அதில் வந்து பழ ஜூஸ் போட்டுக்கலாம். அது விட ஃபில்ட்ரு, அது உள்ள பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு வச்சுருக்குறாங்க. பழ ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அதிலேயே ஜூஸ் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ நாலு ஜார் இருக்குது பாருங்கள். நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. நாலு ஜாரு, அதுக்கான மூடிகள் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா நம்ம எடுத்து அதுதான் பழ பழம் வந்து ஜூஸ் போட்டு ஃபில்டர் ஆகிறது. அதில் நம்ம இந்த பெரிய ஜாரில் வந்து மா மாவு அரைச்சிக்கலாம். அது இட்லி மாவு, தோசை மாவு அதில் அரைச்சிக்கலாம். கிரைண்டர் நமக்கு தேவையில்லை. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப பெரிய ஜார் பாருங்கள். ரெண்டு ஒரு லிட்ரு தாராளமாக பிடிக்கும் போல் இருக்குது. ஒரு லிட்டருனா நம்ம கால் லிட்ரு போட்டு எப்படியும் அதில் மாவு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
அதுக்கான மூடி. இப்போ அது ஒரு சின்ன ஒரு ஜாரு, அதுக்கப்புறம் பெரிய ஜாரு, அதை விட பெரிய ஜாரு, அது மாதிரி இருக்குது. அதில் ரொம்ப நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அமேசானில் தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ அதை எடுத்து அதில் ஃபிட் பண்ணி பார்க்குறாங்க. பெரிய ஜார் அது மாவு அரைக்கிறது, அரிசி மாவு, உளுந்து மாவு நம்ம அதில் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஓகே, அது நல்லா ஃபிட் ஆகுது. அடுத்தது அதை விட கொஞ்சம் சின்னதான ஒரு ஜாரு. இது நமக்கு தேவையானது போட்டு அரைச்சிக்கலாம். அது நல்லா ஒரு ஒரு லிட்டர் இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஜார் எடுத்து ஃபிட் பண்ணி பார்க்குறாங்க. அதுவும் நல்லா ஃபிட் ஆகுது. சட்னி அதில் அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து பார்த்தா அதை விட ரொம்ப சின்னது, ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், சட்னி அரைச்சிக்கலாம் அதில். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.